இதுக்குள்ள நீங்க மோட்டாரோட ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்றதுக்குண்டான எல்லா செட்டப்புமே இருக்குது. இப்போ ஒரு தடவை வந்து ஹாஸ்டல்ல இருப்பாங்க, ஒரு லேடிஸ் ஒன்று ஹாஸ்டல்ல இருக்கும், ஒரு ஜென்ஸ் பாருங்க ஹாஸ்டல்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் அன்றாடம் அன்னன்னைக்கு போடக்கூடிய ட்ரெஸ் மெட்டீரியல் அன்னைக்கு அவங்க வந்து வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல சூப்பராக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், நியூ அரைவல். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுடைய கவனத்தை வந்துடுது. அதான் நண்பர்களே பாருங்க, ஃபோல்டிங் டைப் ஒரு போர்ட்டபிள் ஒரு வாஷிங் மிஷின். அதாவது ரொம்ப காம்பேக்டா ரொம்ப குவாலிட்டியா அப்படியே கேரி பண்ணிக்கிற மாதிரி பாருங்க. அப்படியே நீங்க கேரி பண்ணிக்கலாம். இப்படியே நீங்க பெண்ட் பண்ணீங்கன்னா அப்படியே நீங்க உங்களுடைய ஹேண்ட்பேக்ல அப்படியே நீங்க போட்டுட்டு அப்படியே நீங்க கேரி பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அமைப்பா இருக்கு நண்பர்களே. நீங்க இதை பாருங்க, இது யாருக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும் பாருங்க. நிறைய பேச்சுலர்ஸ். அதுக்கப்புறம் பாருங்க, அன்றாட நம்மளுடைய ட்ரெஸ் மெட்டீரியல் நம்ம யாரெல்லாம் வாஷ் பண்ண நினைக்கிறோமோ அவங்களுக்கு எல்லாருமே பாருங்க ரொம்ப சூப்பரா அன்னன்னைக்கு உள்ள ட்ரெஸ்ஸை நம்ம அன்னன்னைக்கு போட்டு சூப்பராக இதை வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் நம்மளுடைய இன்னர் வியர்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சைஸ்ல சிறுசா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்னர் வியர்ஸ் எல்லாருமே லேடிஸ் ஆகட்டும் இல்லை ஜென்ஸ் ஆகட்டும் அவங்களுடைய இன்னர் வியர்ஸை நீங்க இந்த வாஷிங் மிஷின்ல நீங்க போட்டு சூப்பராக நீங்க வாஷ் பண்ணி எடுத்து நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இது பாருங்க, இது ஒரு போர்ட்டபுளா நீங்க கேரி பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ஒரு மோட்டார் இருக்குது பாருங்க, அதுக்கு ஒரு அடாப்டர் கொடுத்துட்றாங்க, டுவெல் வோல்ட் டூ ஆம்பியர். அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் அன்றாடம் அன்னன்னைக்கு போடக்கூடிய ட்ரெஸ் மெட்டீரியல் அன்னைக்கு அவங்க வந்து வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நீங்க முதல்ல தண்ணியை ஊத்திக்கிங்க. நீங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்காது, மேனுவலா நீங்க போதுமான அளவு தண்ணியை நீங்க இன்சர்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ட்ரெஸ் மெட்டீரியலை இன்சர்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாஷிங் பவுடர் இது எல்லாமே போட்டு பாருங்க. உங்களுக்கு என்ன ஸ்பீடில் வைக்கணுமோ அந்த ஸ்பீடில் ஒரு போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு டைம் எடுக்கும் அப்படிங்கிறது. அந்த டைம் எடுத்த உடனே கம்ப்ளீட்டா வாஷிங் முடிஞ்ச உடனே மறுபடியும் பாருங்க, இந்த அவுட்லெட் இருக்குல்ல, இந்த அவுட்லெட்டை நீங்க ரிலீஸ் பண்ணீங்கன்னா தண்ணி எவ்வளோ மறுபடியும் வெளியே போயிடும். அப்படியே ஒரு ஒன் ஆர் டூ டைம் நீங்க மறுபடியும் நீங்க வாஷ் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் அவுட்லெட் மூலமா வெளியே எடுக்கும்போது கம்ப்ளீட்டா சூப்பரா உங்களுக்கு மெட்டீரியல் வந்து அதோட அழுக்கு எல்லாமே சூப்பராக அகற்றப்பட்டு ரொம்ப சூப்பராக சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த துணியை நீங்க வெளியே எடுத்து நீங்க புழிஞ்சு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ பாருங்க, உங்களுக்கு பெரிய லெவல்ல, அதாவது வந்து மல்டியா பாத்தீங்கன்னா ஒரு பத்து இல்லை பதினஞ்சு ட்ரெஸ் மெட்டீரியல் சைமல்டேனியஸா ஒரே நேரத்தில் நீங்க பிளக்இன் பிளக்இன் பண்ணி நீங்க வந்து வாஷ் பண்றதுக்கு அது இது செட் ஆகாது நண்பர்களே. இதுல தனிப்பட்ட ஒரு நபர், இப்போ ஒரு தடவை வந்து ஹாஸ்டல்ல இருப்பாங்க, ஒரு லேடிஸ் ஒன்று ஹாஸ்டல்ல இருக்கும், ஒரு ஜென்ஸ் பாருங்க ஹாஸ்டல்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் அன்றாடம் அன்னன்னைக்கு போடக்கூடிய ட்ரெஸ் மெட்டீரியல் அன்னைக்கு அவங்க வந்து வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல சூப்பராக இருக்குது, ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே, thousand and fifty rupees. So YouTube கஸ்டமருக்கு அருமையான ரேட்டு கொடுத்துருக்கோம். இன்றைக்கு தான் மெட்டீரியல் வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பீஸ் வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ அவைல் பண்ணிக்கலாம். நீங்க எந்த பிளாட்ஃபார்ம் கம்பேர் பண்ணுங்க, அவங்கெல்லாம் பாருங்க thousand more than thousand five hundred அந்த மாதிரி செல் அவுட் பண்றாங்க.
ரொம்ப உங்களுக்கு போர்ட்டபிளாக எங்கே வேணாலும் நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நீங்கள் அவுட்டிங் போறீங்களா, அந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கும் இதை நீங்கள் அப்படியே உங்களுடைய ஹேண்ட் பேக்லேயே அப்படியே பிளேஸ்மெண்ட் ஆயிரும். அந்த மாதிரி அமர்க்கலமாக இருக்கு நண்பர்களே. ஸோ உங்களில் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் யூடியூப்பில் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும். நண்பர்களே, நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நம்ம நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் ஆயனி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் போட்டுருங்க. நம்ம டீம் உடனே உங்களுக்கு லைன் வந்துடுவாங்க. ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோட. நன்றி, வணக்கம்.